நயினாதீவின் கடற்போக்குவரத்தில் இருக்கும் இடர்பாடுகளை களைந்து மக்களுக்கு பாதுகாப்புடன் கூடிய இயல்பான போக்குவரத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேலணை பிரதேச சபையின் மாதாந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று காலை 10 மணிக்கு தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது இவ்விடயம் குறித்து உறுப்பினர் கார்த்தீபனால் சபையில் முன்மொழிவொன்று சமர்ப்பிக்கப்பட்டது.
இருக்கும். அந்த 45 படகுகள் இருந்தாலும் அந்த சங்கம் வந்து பதிவு செய்யப்படவில்லை. தனியார் படகு உரிமையாளர் சங்கம் என்ற பேரில் இயங்கிக் கொண்டு வருகின்றது. சட்ட ரீதியான பதிவுகள் இல்லை. மற்றது அந்த படகுகள் வந்து உரிய பரிசோதனைகள் நடைபெறுவதில்லை. குறிப்பாக கச்சதீவு பயணங்கள் மேற்கொள்கின்ற பட்சத்தில் வந்து சில நேரம் ஒரு பரிசோதனையோடு மேற்கொள்ளப்படும். சில படகுகள் மட்டுமே அனுமதிக்கப்படும், ஏனைய படகுகள் அனுமதிக்கப்படாது. ஆனால் எல்லா படகுகளுமே நயினாதீவு குறிகட்டுவானுக்கு இடையிலே போக்குவரத்து சேவையில் ஈடுபடுகின்றது. சிலது பாவனைக்கே எடுத்துக்கொள்ள முடியாத படகுகளும் பயணத்தில் ஈடுபடுகிறது. ஆகவே அந்த விடயத்தை நாங்கள் ஒரு கவனத்தில் கொண்டு சங்கத்தை வந்து மற்றது வந்து சங்கத்தில் வந்து பதிவு செய்யப்படாத சங்கம் வந்து பல ஆண்டு காலமாக ஒரே நிர்வாகத்திலேயே இருக்கு. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியாக கூட இருக்கலாம் நினைக்கிறேன். தொடர்ந்தும் ஒரே நிர்வாகத்தின் கீழே இருக்கிறபடியால வந்து வினைத்திறனான செயற்பாடுகள் அங்கே இல்லை. அந்த ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தால் அந்த இடத்துல பொறுப்பு சொல்றதுக்கு கூட சங்கத்துல ஒரு தடவை முன்வர மாட்டேங்குது. தெரியும். அப்ப ஆளை ஆளை கதைச்சு போட்டு போறதே ஒழிய பொறுப்பு சொல்லக்கூடிய ஒரு நிலவரம் கூட இல்லை. மற்றது வந்து அந்த படகுல வந்து கடமையாற்ற ஊழியர்கள் ஆரண்டு கூட பொதுமக்களாலேயோ பயணிகளாலேயோ இனம் காண முடியாத நிலைமை இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் ஒரு அடையாள அட்டையோ அல்லது தங்களுடைய படகுகள் சம்பந்தமான அங்கிகளையோ அணியாத பட்சத்துல வந்து அவை இனம் காண முடியாத நிலைமையில பல பயணிகள் முறைப்பாடுகள் தெரிவிச்சிருக்கிறது.
நான் ஒரு மணித்தேலமா உங்கள்கிட்ட இந்த லாட்ஜுக்குள்ள செக் கிடக்கு. அதானே செக் அங்க கிடக்கு, கோயில்ல லாட்ஜு கிடக்கு செக்.
மற்றது வந்து படகுகள் வந்து சில நேரம் சீராக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு இயங்குவது கிடையாது.
யார் நிக்கிறது கோயில்ல?
குறிப்பாக மாலை நேரத்துல வந்து 5 மணி 5:30 படகுகள் வந்து சீரான முறையில இயங்குறது இல்லை.
கபில் நிக்கிறானே, கபில். அப்ப குர்ரானுக்கு சொல்லு, அந்த தவணையான இருக்கிற சிவர்ல சின்ன துறப்பு
ஆக்கள் வந்து பாலத்துல வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரம் வந்து பாலத்துல நின்றுதான் 6 மணி படகுக்கு போக வேண்டியதா இருக்கும். அந்த நேரம் கூட சங்கத்துக்கு தொடர்பு கொண்டா தொடர்பு கொள்றதுக்கு சங்கம் இருக்காது.
குர்ரானையில கொடுங்க சொல்லுங்க.
எல்லாத்த போனுமே ஓப்பில தான் இருக்கும். ஆனபடியால நாங்க இந்த சங்கத்தை முதலாவதா அந்த நிர்வாகம் ஒன்று, புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்து அந்த சங்கத்தை வினைத்திறனா இயங்குறதுக்குரிய வழிமுறைகளை நாங்க செய்யறதுக்கு பிரதேச சபை முன்வர வேண்டும் என்று கேட்டு கொள்கிறேன்.
இல்ல உதவி ஒன்று செய்றீங்களா? அந்த தவணையான இருக்கிற சிவர்ல வேற அந்த
நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
இதுல தொடர்ச்சியாக தவிசாளர் அவர்கள்
என்னன்னு சொன்னா
பங்களாடி
அந்த பாலத்தின் சேவை வந்து யுத்த காலத்தில் அந்த குமுளி படகு வருகிற வரை இடம்பெற்றது.
சொன்ன உடனே
பிறகு அது நிப்பாட்டப்பட்டது.
அந்த தூண்ல துறப்பு இருக்குல்ல,
ஏன்னா கோயிலுக்கு மாற்றப்பட்டதால செக்கிங் மேபி இந்த பரிசோதனைக்காக நயினாதீவு கோயிலுக்கு மாற்றப்பட்டதுனால தெற்கு பகுதி பாலம் பாவனை இல்லாம போயிடுது.
அந்த துறப்படுத்த லாட்ஜ் திறந்து பாருங்க, வெள்ள பையில இந்த செக் ஒன்று
ஆனா அந்த தெற்கு பகுதி தான் கூடுதலான மக்கள்.
ஐயா, அந்த தவணான இருக்கிற தூண், அந்த தூண்ல
சனத்தொகை கூட. அது ஒரு பிரதான காலை மாலை ஆறு ரெண்டு சேவை. காலை 7:30 வேலைக்கு வாரத்துக்கு 10 மணிக்கு பின்னேரம் தொடர்ச்சியாக ஓட வேண்டும்.